அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்வதற்கு அற்புதமான ஒரு நாள். இன்று திருநாவுக்கரசு நாயனார் குரு பூஜை நாள். நாளை முதல் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. நாளை மே மாதம் நாலாம் திகதி முதல் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரம் இருக்கும். இப்பொழுது இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல மகாலட்சுமி தாயாரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் அஷ்டலக்ஷ்மிகளின் அருள் கிடைக்கவும் வாழ்க்கையிலே எல்லா விதமான வெற்றிகளும் கிடைத்து ஒரு அற்புதமான வாழ்க்கை அமைய பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் சித்திரை மாதம் இருபதாம் நாள். இன்று இரவு எட்டு மணி முப்பத்தி ஆறு நிமிஷம் வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. நாளை ஏகாதசி விரத நாள். இன்று இரவு ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரை சதய நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பூரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை மரண யோகம் உள்ளது. அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் முயற்சிகளிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மகன் மகளின் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வீட்டிலே வருகின்ற மாதங்களிலே சுபகாரியங்கள் நடப்பதற்கான நல்ல சகுனங்கள் தென்படும் நாள். பெரியவர்கள் முதியவர்களின் ஆரோக்கியம் மேம்படும். மூட்டு வலி முதுகு வலியால் அவதிப்படுபவர்கள், தோல் ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் இரண்டு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, வியாழ பகவான் ராசியிலே இருப்பதனால் உங்களுக்கு விஐபிக்களின் தொடர்பு, நட்பு கிடைக்கும். அவர்களால் சில நல்ல விஷயங்கள், நன்மைகள் நடக்கும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய தாய் வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் நன்மைகளை தரும். வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு விரய செலவுகள் காத்திருக்கின்றன. ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் நான்கு. மிதுன ராசி அன்பர்களே, வியாழ பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் செலவு விஷயங்களிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும், சிக்கனமாக இருக்க வேண்டும். பட்ஜெட்டுக்கு மீறி ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடாது. வீட்டில் உள்ள பெண்கள், குடும்ப தலைவிகளுக்கு சகோதரிகளுடன் சில மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிள்ளைகள், குழந்தைகளாலும் சில பிரச்சனைகள் வந்து சேரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகனங்களில் செல்லும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. வாகனங்களால் சில செலவுகள் வந்து சேரும். ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் தரக்கூடிய ஒரு நாள். விவசாயிகளுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும், கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் சில தொல்லைகள் உண்டு. இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய, நன்மைகள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஐந்து. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, தாய் தந்தையரின் உடல் நலத்திலே கவனம் செலுத்த வேண்டும். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றன. விளையாட்டுத்துறை வீரர்கள் சில காயங்கள், உடல் நலத்திலே சில குறைபாடுகள், பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு, கவனமாக இருக்க வேண்டும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு புது வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்ஸ் கிடைப்பார்கள். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஊர் மாற்றம், இடமாற்றத்தை பற்றிய சிந்தனை வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை தருகின்ற நாள். பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். மொபைல் கேமில் கேம்ஸ் விளையாடுவது, மொபைலில் அரட்டை அடிப்பது போன்ற விஷயங்களை குறைத்து கொள்ள வேண்டும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் இரண்டு. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். டிரைவராக இருப்பவர்கள் வாகனங்கள் ஓட்டும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். பியூட்டிஷியனாக இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் கூடிய ஒரு நாள். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக உள்ளது. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கின்ற கன்னி ராசி என்பர்களே, கலைஞர்களுக்கு அற்புதமான நாள். சினிமா, சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், பணவரவு உண்டு. அதே போல இசைக்கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும், பழைய பாக்கிகள் வந்து சேரும். பயணங்களால் நன்மைகள் கிடைக்கும் நாள். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாமல் அவதிப்பட்ட சிலருக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் ஏற்படும், ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். பெரியவர்கள் முதியவர்களுக்கு வீட்டிலே நல்ல மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பரீட்சைகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஒன்பது. துலாம் ராசி அன்பர்களே, குரு பகவான் அல்லது வியாழ பகவானால் திடீர் பயணங்கள் உண்டு. வீடு இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து சேரும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தேவையில்லாமல் ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடாது.
போட்டிக்காகவும் பொருட்களை வாங்கக்கூடாது. அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து சேரும், கவனமாக இருக்க வேண்டும். காதலர்களுக்கிடையே சில சண்டைகள், மனஸ்தாபங்கள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஃபுட் அலர்ஜி உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஹாஸ்பிட்டல், கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, சூரிய பகவான் சாதகமாக இருப்பதனால் அரசு சம்பந்தப்பட்ட அரசாங்க காரியங்களிலே நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலே வேலை தேடுவோருக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்கள், பிஆர் அப்ளை செய்தவர்களுக்கும் நல்ல தகவல்கள் உண்டு. வெளிநாட்டிலிருந்து தாய்நாட்டுக்கு வருவோருக்கு அற்புதமான ஒரு நாள். சிஏ, ஐசிடபிள்யூஏ, சிஎஃப்ஏ மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. பிகாம், எம்காம் படித்த மாணவர்கள் நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள். ரிசர்ச் மாணவர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் உள்ளது. பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ காளியம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் இரண்டு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதனால் தாயார் மற்றும் சகோதரிகளின் ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தாயாரின் ஆரோக்கியத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றன. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலே நல்ல தீர்வு கிடைக்கும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வந்து சேரும். இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வருகின்ற ஒரு நாள். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள் மற்றும் ஜெராக்ஸ் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கையம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
மகர ராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதனால் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். சகோதரர் வழிகளிலே சில பிரச்சனைகள் இருந்தவர்கள் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில மனக்கசப்புகள், பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் ஷாப் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். நடைபாதை வியாபாரிகளுக்கும் லாபங்கள் உண்டு. இன்று ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் மூன்று. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, ஏழரை சனி காலமாக இருப்பதனால் பேச்சுக்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். சில விஷயங்களிலே நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் அதற்குரிய பலன் வருவதிலே சில தடைகள், தாமதங்கள் ஏற்படும். வீட்டிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், அமைதி நிலவும். பெரியவர்கள், முதியவர்கள், சொந்த பந்தங்களுடன் இருந்த சில மனக்கசப்புகளால் இருந்த பிரச்சனைகள் குறையும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாள். கோர்ட் கேஸ், வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ள நாள் இந்த நாள். பரம்பரை சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தொடரும். பிளாஸ்டிக் வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் பிரச்சனைகள் குறைய, நன்மைகள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி என்பர்களே, மூன்றாம் இடத்திலே குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் இருப்பதனால் வேலை சுமை அதிகரிக்கும், பணிச்சுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில நெருக்கடிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இன்று மந்த நிலை ஏற்படும். நெருங்கிய சில நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்வார்கள். சில திடீர் மனக்கசப்புகள் வரும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து சேரும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டைகள், மனஸ்தாபங்கள் வந்து சேரும்.
மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், லேப் டெக்னீஷியன், ஸ்கேனிங் சென்டரில் இருப்பவர்கள், பிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காட்டிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் வெற்றிகளை தரக்கூடிய நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல லக்ஷ்மி கணபதியின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.